இந்த ஒரு வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனது இந்தியா எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தை பற்றி தான் வந்து நம்ம ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வீடியோவாக வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். முழுக்க முழுக்க இந்திய வரலாறுகள் நிறைந்த புத்தகம் இது. இந்த புத்தகம் வந்து IAS பயிற்சி பள்ளியில் வந்து பாட புத்தகமாக வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த புத்தகம் இது. இந்த புத்தகத்துலேருந்து இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து விசுவாசத்தின் விலை அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி நிறைய டாபிக்ஸ் பார்த்துருப்போம். மருது சகோதரர்கள், அவரோட பையனை வந்து பிணை கைதியாக வச்சது, காந்தியோட கொலை வழக்கு, அதுக்கப்புறம் ஷாஜகான் கொடுமைப்படுத்தப்பட்டது, ஷாஜகானோட மகள் வந்து தன்னோட அப்பாக்காக கல்யாணமே பண்ணிக்காமல் அவங்களோட வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணது அப்படின்னு சொல்லி, அப்புறம் அந்த அமெரிக்காவில் வந்து ஜனவரி பிப்ரவரிலாம் வந்து அவங்களோட குளம் ஏரியெல்லாம் வந்து ஐஸ் கட்டியாக மாறிடும். அந்த ஐஸ் கட்டியை வந்து வெட்டி எடுத்துகிட்டு வந்து சென்னையில் வந்து அங்கே இங்கிலாந்துலேருந்து கப்பலில் கொண்டு வந்து டூடர் அப்படின்றவர் வந்து இங்கே வந்து அந்த பிஸ்னஸாக பண்ணது. அதனால தான் வந்து அந்த ஐஸ் ஹவுஸ் அப்படின்றது வந்து சென்னையில் இருக்குது. அதுக்கப்புறம் அது எப்படி விவேகானந்தர் இல்லாமல் மாறுச்சு அப்படின்ற வரலாறுன்றது ஒரு ஒரு வரலாறுமே வந்து இதில் வந்து போட்டிருப்பாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா வந்து விசுவாசத்தின் விலை. இப்போ நான் சொன்ன வரலாறுகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்டாக வந்து போட்டிருப்பாங்க. இந்த ஒரு வரலாறுக்காக வந்து நிறைய எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து பயணம் பண்ணியிருக்காங்க. நிறைய புத்தகங்கள் வந்து படிச்சிருக்காங்க. நிறைய வரலாற்று நிகழ்வுகள் நடந்த சம்பவங்கள் நடந்த இடத்துக்கு வந்து பயணம் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த வீடியோலாம் பார்க்குறதையும் தாண்டி இந்த புத்தகம் வாங்கி படிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய பேத்துக்கு நீங்களுமே வரலாறுகள் சொல்லலாம். அவங்களுமே வந்து இப்போ என்ன நடக்குதோ நமக்கு இதுக்கு முன்னாடி நடந்த வரலாறை தெரிஞ்சுக்கிட்டால் தான் இப்போ உள்ள விஷயத்தை வந்து நம்ம ஃபேஸ் பண்ண முடியும். அதுக்கு இந்த புத்தகம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். நீங்களுமே நிறைய பேத்துக்கு இதை பற்றி சொல்லலாம். ஸோ இந்த பகுதியில் வந்து நம்ம எந்த ஒரு விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து விசுவாசத்தின் விலை அப்படின்னு சொல்லிட்டு, விசுவாசத்தின் விலைனா வந்து ரொம்ப ரொம்ப விசுவாசமாக இருக்கவங்களை பற்றி தான் வந்து இந்த ஒரு பகுதியில் பார்க்க போகிறோம். அதில் ஒருத்தர் வந்து Abdul Karim அப்படின்றவர் வந்து இங்கிலாந்து எலிசபெத் ராணிக்கு வந்து எவ்வளோ விசுவாசமாக இருந்திருக்கார் அப்படின்ற ஒரு பகுதி தான் இந்த ஒரு பகுதியாக இருக்குது. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து ஒரு டயத்தில் வந்து அவருக்கு வந்து உருதும் பெர்ஷியா அந்த ஒரு மொழி தான் தெரியும். நிறையா வந்து வேலை தேடிட்டே இருந்திருக்காரு. அவருக்கு வந்து வேலை கிடைக்கல. அவங்க அப்பா வந்து ஒரு மருத்துவராக இருந்திருக்காரு. ஒருத்தன் வாழ்க்கையில் வந்து அதிர்ஷ்டம் வந்து எந்த அளவுக்கு நடக்குது, அதிர்ஷ்டம் வந்து ஒருத்தனை வந்து எந்த அளவுக்கு மேலே தூக்கிட்டு போகுது, அதே அதிர்ஷ்டம் வந்து ஒருத்தனை வந்து எந்த அளவுக்கு கீழே தள்ளும் அப்படின்றதையுமே வந்து நம்மளால் மனுஷங்களால் வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஒருத்தன் அதிர்ஷ்டம் வந்து ஒருத்தனை எங்கேயோ ஒரு இடத்துல வைக்க வரைக்கும் அதே நேரத்தில் வந்து அவனை ஈஸியாக தள்ளி விட்டுரும் அப்படின்றதுக்கு வந்து Abdul Karim வந்து ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் ஸோ இந்த சாப்டரில் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அப்துல் கரீமுக்கு வந்து அதிர்ஷ்டம் எந்த அளவுக்கு அடிச்சிச்சு, அதை அந்த இந்த சாப்டரில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து அப்துல் கரீமுக்கு வந்து அந்த அதிர்ஷ்டம் வந்து எந்த அளவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுச்சு, அந்த மகாராணி எலிசபெத் மகாராணி கிட்ட வந்து அவர் எவ்வளோ நம்பிக்கையான ஆளாக மாறினார், அதுக்கு என்னென்னலாம் பண்ணார், ஒரு அதிர்ஷ்டம் ஒரு மனசில் வந்து எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போய் உட்கார வச்சுச்சு. அதாவது வேலையே கிடைக்காம அலைஞ்சிட்டு இருந்தவர் எலிசபெத் மகாராணியை வந்து வெறும் ஃபோட்டோவில் மட்டுமே பார்த்தவர் வந்து அவங்க கூட அவங்களோட அந்தரங்க பணி, அவங்களோட அலுவலக பணிக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து நம்பிக்கையானவராக மாறினார் அப்படின்ற நம்பிக்கையானவராக வந்து மாறினார் அப்படின்ற வரலாறு தான் வந்து இந்த ஒரு விசுவாசத்தின் விலை. ஸோ Abdul Karim அவருக்கு வந்து உருது பெர்ஷியா மொழி தெரியும். அவர் வந்து வேலை தேடிட்டு இருந்திருக்காரு. அவங்க அப்பா வந்து மருத்துவராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு வந்து ஆக்ராவில் உள்ள சிறைச்சாலையில் வந்து கணக்காளர் வேலை வந்து கிடைச்சிருக்கு. இவர் வந்து வேலை தேடிட்டே இருந்திருக்காரு. சரியாக வந்து வேலை கிடைக்கல. சில நாட்கள் வந்து ஆப்கானிஸ்தானில் போய் வேலை தேடிட்டு இருந்திருக்காரு. அங்கேயுமே சரியாக வேலை அமையல. மறுபடியும் வந்து தன்னோட அப்பா கூட வேலை பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். சிறைச்சாலையில் வந்து கணக்காளராக இருந்திருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு துணையாக வந்து சிறைச்சாலையில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா கார்பெட் தயாரிச்சுட்டு இருக்காங்க. அது பேர் கார்பெட் வந்து தயாரித்து அங்கே கொடுத்துக்கிட்டு இருப்பாங்களாம். ஏன்னா ஜெயிலில் வந்து கைதிகளை வந்து எல்லா வேலையும் வாங்குவாங்கல்ல, இப்போ தையல் மிஷின் தைக்க சொல்லுவாங்க, ஏகப்பட்ட இப்போ நம்ம பார்க்குறோம்ல அந்த மாதிரி வந்து அப்போ கைதிகளை வந்து கார்பெட்டை ரெடி பண்ண சொல்லுவாங்களாம். அந்த ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து ஏற்றுமதியும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களாம். அந்த டயத்தில் என்ன நடந்திருக்குன்னா வந்து இந்தியாவோட பொருட்காட்சி வந்து இங்கிலாந்தில் வந்து நடந்திருக்கு. அதனால் இங்கே தயாரிக்கிற பொருட்கள்லாம் வந்து இங்கிலாந்துக்கு எடுத்துகிட்டு போய் அதை ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேருந்து அந்த கார்பெட், அந்த கைதிகள் தயாரித்த அந்த கார்பெட்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஜெயிலர், அந்த ஜெயிலோட ஜெயிலர் வந்து ஒரு 34 கைதிகள் அவங்க தயாரித்த அந்த கார்பெட்லாம் எடுத்துகிட்டு போய் இங்கிலாந்து கண்காட்சியில் வந்து வச்சிருக்காரு, இந்தியாவோட பொருட்கள் இதெல்லாம் சொல்லிட்டு. அதை பார்த்தா மகாராணி வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காங்க. வேலைப்பாடுகள்லாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஜெயிலர் வந்து தங்கத்தாலான சில பொருட்களையுமே வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதோட வேலைப்பாடுகளுமே நல்லா இருக்குன்னு சொல்லி இந்தியாவை பற்றியும் அவரை பற்றியும் அந்த கைதிகளை பற்றியும் அந்த கார்பெட் அதை பற்றியுமே வந்து ரொம்ப ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காங்க. ஜெயிலருக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக போயிருக்கு. மறுபடியும் ஜெயிலர் வந்து ரிட்டன் வர போயிருக்காரு இந்தியாவுக்கு. ஸோ அவரோட பேர் வந்து இங்கே வந்து போட்டிருப்பாங்க, ஜான் டெய்லர். அவர் பேர் வந்து ஜான் டெய்லர். ஸோ நான் ஜெயிலர் எதுக்கு சொல்கிறேன்னா அந்த கைதிகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு ஜெயிலர்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ ஜெயிலர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த பொருள் காட்சியெல்லாம் முடிச்சுட்டு திருப்பியும் கண்காட்சி அந்த பொருள் காட்சியெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் ரிட்டன் வர போகும்போது எலிசபெத் ராணி வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து ஒரு 2 பேரை வந்து இங்கிலாந்துக்கு அமுச்சு விட முடியுமா, ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷங்களாக இருக்கணும், விசுவாசிகளாக இருக்கணும், என்னோட அலுவலக பணிக்கும் அந்தரங்க பணிகளுக்கும் ஒரு 2 பேர் எனக்கு தேவை, நீங்கள் வந்து இந்தியாவிலேருந்து ஒரு 2 பேர் அமுச்சு விட முடியுமான்னு சொல்லி அந்த ஜெயிலர்கிட்ட வந்து கேட்குறாங்க. இவர் வந்து அந்த பொருட்காட்சி எல்லாத்தையும் முடிச்சுட்டு கைதிகளை கூட்டிகிட்டு வரும்போது சரிங்கன்னு சொல்லிடுறாரு எலிசபெத் ராணிட்ட. ஏன்னா இது வந்து 1800 காலகட்டம், அவங்க தான் வந்து நம்ம இந்தியா வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கேட்குறத நம்ம பண்ணி கொடுத்தா நமக்கு வந்து பதவி உயர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு இங்கே ஒரு 2 பேர் ரெடி பண்ணுறாரு. அவர் தான் வந்து அப்துல் கரீம் பக்ஷி அப்படின்ற ஒரு 2 பேரை வந்து இங்கே ரெடி பண்ணுறாங்க. 2 பேருக்கு வந்து ஆங்கில பயிற்சி எல்லாமே கொடுக்குறாங்க. இங்கிலாந்தில் வந்து பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையுமே சொல்லித்தராங்க. அங்கே இருக்க மக்கள் எப்படி இருப்பாங்க, அரண்மனை எப்படி இருக்கும், எலிசபெத் ராணி எப்படிப்பட்டவங்கன்னு சொல்லி எல்லாத்தையுமே சொல்லி அங்கே அனுப்பி வைக்கிறாங்க அந்த அப்துல் கரீம் பக்ஷி அப்படின்றவங்களையும். இதில் வந்து அந்த அப்துல் கரீம் அப்படின்றவர் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விசுவாசியாக வந்து மாறியிருக்காரு. அதாவது ஒரு எடுபடி வேலைக்காக போயிருக்காரு. அப்போ அவரோட மொத நாளே வந்து எவ்வளோ பெரிய விசுவாசி, எவ்வளோ பெரிய பண்பு உள்ளவருன்னு சொல்லிட்டு அவரோட நடத்தையிலே வந்து மகாராணி வந்து ரொம்ப ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டாங்களாம். அவங்களோட குறிப்பில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, அந்த அவங்க 2 இந்தியாவிலேருந்து 2 பேர் வந்தாங்க, இன்னுமே எனக்கு அந்த நாள் ஞாபகம் இருக்குது. அவங்க மொதல் நாள் வந்தவொடனே என்னோட காலில் விழுந்து ரொம்ப ரொம்ப மரியாதையாக என்கிட்ட வேலைக்கு சேர்ந்துட்டு அவங்க இந்தியாவிலேருந்து சில பொருட்கள் கொண்டு வந்தது வந்து என்கிட்ட கொடுத்து ரொம்ப ரொம்ப மரியாதையாக நடந்துக்கிட்டாங்கன்னு சொல்லி எலிசபெத் ராணி வந்து இந்தியாவிலேருந்து இந்த 2 பேர் வந்தவங்களை வந்து நாள் குறிப்பிலே வந்து எழுதியிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த 2 பேர் வந்து முதல் நாள்லேயே வந்து நல்ல பேர் வாங்கிட்டாங்க. அதோட அந்த அப்துல் கரீம்ன்றவர் வந்து ரொம்ப ரொம்ப நிறைய விஷயத்தை வந்து மகாராணிக்கு ஹெல்ப் பண்ணி ரொம்ப ரொம்ப நல்ல இடத்துக்கு போயிருக்காரு. ஒரு டயத்தில் மகாராணியை வந்து இவர்கிட்ட வந்து இந்துஸ்தானியை எனக்கு கற்றுக் கொடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையுமே கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அவரோட நம்பிக்கையை பார்த்து ஒரு டயத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, தன்னோட அந்தரங்கத்துக்குன்னு சொல்லி ஒரு ஆள் வேணும்னு சொல்லி அவரே வந்து வேலைக்கு வச்சுட்டாங்க. அந்த வேலையெல்லாம் வந்து அந்த முக்கியமான அந்தரங்க வேலை, முக்கியமான அலுவலக வேலையெல்லாம் வந்து இங்கிலாந்தில் உள்ளவங்களாம் பார்ப்பாங்களாம். ஆனால் இந்தியர் ஒருத்தர் கொடுத்தது வந்து அதுதான் மொதல் டைமாக அங்கே உள்ள 100 ஆட்கள் வந்து எலிசபெத் ராணிக்கு வேலை பார்க்க இருந்திருக்காங்களா. அவங்களே ஆச்சரியப்பட்டாங்களாம், எப்பட்றா ஒரு இந்தியருக்கு எலிசபெத் ராணி வந்து இவ்வளோ வேலையை கொடுக்குறாங்கன்னு. இந்த மாதிரி ஒரு ஒரு வேலையாக செஞ்சு எடுபடி வேலையாக செஞ்சு நம்பிக்கையால் மாறுறாரு. அதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு அப்துல் கரீம் என்ன பண்ணுறாரு, எனக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையாக கொடுக்குறது வந்து என்னோட தகுதிக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, எனக்கு ஒரு பெரிய பொறுப்பு கொடுங்கன்னு சொல்லி சொன்னோன்னே அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அவர் மேலே உள்ள நம்பிக்கையாலையும் அவர் காட்டின விசுவாசத்தாலையும் வந்து ராணி என்ன பண்ணியிருக்காங்க, இவர் தான் வந்து என்னோட ஹிந்துஸ்தானி டீச்சர்னு சொல்லி ஒரு பொறுப்பையும் வந்து அவர் கொடுத்துட்டாங்க. இதை பார்த்து இந்தியாவிலேருந்து இன்னொருத்தர் போனாலும் பக்ஷி அவருக்கு வந்து பிடிக்கல. அவருமே நிறையா விஷயத்தை வந்து கொஞ்சம் சொல்லி சொல்லி கரீம் வந்து ரொம்ப ரொம்ப தப்பு தப்பாக வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காருன்னு சொல்லி அந்த அரண்மனை உள்ளே வந்து நிறைய பிரச்சனைலாம் பண்ண ஆரம்பிச்சாராம். ஆனாலும் அப்துல் கரீமோட வளர்ச்சி வந்து வளர்ந்துக்கிட்டே தான் போயிட்டு இருந்தாராம். அதை வச்சு தன்னை அமுச்சு விட்ட ஜெயிலருக்கும் தன்னோட தந்தைக்கும் வந்து சில பதவியெல்லாம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டார். அதையுமே வந்து அவங்க வந்து சரின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்றதுல வந்து அவ்வளோ அழகாக வந்து வரலாறாக வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது மகாராணியை வந்து வெறும் ஃபோட்டோவில் மட்டுமே பார்த்தவர் வந்து எப்படி அவங்க கிட்ட நம்பிக்கையெல்லாம் மாறி எவ்வளோ விஷயம் வந்து அவருக்கு வந்து மகாராணிகிட்டேருந்து கிடச்சிச்சு அப்படின்றத வந்து அவ்வளோ அழகாக வந்து இந்த விசுவாசத்தின் விலை அப்படின்ற ஒரு பகுதியில் வந்து Abdul Karim பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த சாப்டரில் வந்து Abdul Karim அவர் மறுபடியும் இந்தியாவுக்கு ஒரு 4 மாதம் வந்துட்டு மறுபடியும் வந்து போயிருக்காரு. அப்போ அவர் என்னெல்லாம் பண்ணார் அப்படின்றதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த இதெல்லாம் நடந்திருக்கு, 4 மாதம் விடுப்பில் இந்தியாவுக்கு வந்துட்டு மறுபடியும் போய் அவர் என்னெல்லாம் பண்ணுறாருன்னு சொல்லி அதுக்கு அடுத்த சாப்டரில் சொல்லியிருக்காங்க. நம்ம முதல் சாப்டர் மட்டும் பார்ப்போம். கொஞ்சம் டீட்டெயிலாக சில விஷயத்தை வந்து நான் படிச்சே காமிச்சிட்றேன். விசுவாசத்தின் விலை. சாமானியனின் வாழ்க்கையை சரித்திரம் புரட்டி போட்டு விடுகிறது என்பதை காலம் பலமுறை நிரூபித்து இருக்கிறது. எந்த விதி ஒரு மனிதனை வெற்றியின் உச்சத்தை நோக்கி கொண்டு போகிறது, எது மனிதனை குப்புற தள்ளிவிடுகிறது, இவை எவராலும் பதில் கண்டுபிடிக்க முடியாத கேள்விகள். எத்தனையோ சாமானிய மனிதர்களை அதிர்ஷ்டம் தனது கைகளால் அள்ளி கொண்டு போய் உச்சத்தில் வைத்து அழகு பார்த்திருக்கிறது. அதே அதிர்ஷ்டம் பாதியில் கைவிட்டு தலை குப்புற தள்ளியும் இருக்கிறது. அப்படி அதிர்ஷ்டத்தின் விரலை பிடித்து கொண்டு மேலே ஏறியவர்களில் முக்கியமானவர் விக்டோரியா மகாராணியின் தனி சேவகராக பணியாற்றிய இந்தியரான முன்ஷி Abdul Karim. இரண்டாவது நபர் 20 வருடங்களுக்குள் 54 முறை இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையில் கடற்பயணம் செய்த ஆயா அந்தோனி பெரா. அப்துல் கரீமின் முழு பெயர் ஹாபிஸ் Mohammed Abdul Karim. ஜான்சியில் உள்ள லாலல்பூரில் 1863ஆம் ஆண்டு ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்தவர். இவரது அப்பா ஹாஜி முகமது வாஹிருதீன் மருத்துவமனை பணியாளர். கரீமுக்கு 4 தங்கைகள், ஓர் அண்ணன். உருது மற்றும் பெர்ஷியன் மொழிகளை கற்றுத் தேர்ந்த Abdul Karim வேலை தேடி ஆப்கானிஸ்தானில் சில வருடங்கள் அலைந்தார்னு சொல்லிட்டு இவரோட குடும்பத்தை பற்றி சொல்கிறாங்க. இவரோட அப்பா வந்து ஹாஜி முகமது வாஜுதீன் மருத்துவமனை பணியாளராக இருந்திருக்காரு. இது வந்து 1863 தான் வந்து இவர் ரொம்ப எளிய குடும்பத்தில் வந்து பிறந்திருக்காரு. இவருக்கு வந்து 4 தங்கைகள், ஒரு அண்ணன். வேலை தேடி வந்து ஆப்கானிஸ்தான்லாம் வந்து கொஞ்ச நாள் அலைஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் மறுபடியும் வந்து டெல்லிக்கு வந்து அந்த ஜெயிலில் வந்து இருந்திருக்காரு. அந்த அவங்க அப்பா கூட ஒரு வேலைக்கு. 1880இல் அப்துல் கரீமின் அப்பா ஆக்ரா சிறைச்சாலையில் குமாஸ்தாவாக வேலை பார்த்து கொண்டிருந்தார். அப்பாவோடு சேர்ந்து சிறைத்துறையின் கணக்கு வழக்குகளை கவனிக்க தொடங்கினார் Abdul Karim. சில ஆண்டுகளில் அவருக்கு சிறைச்சாலையிலேயே வேலை கிடைத்தது. ஸோ அவங்க அப்பா வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து அந்த கணக்கு வழக்குக்கெல்லாம் வந்து சிறைச்சாலையில் வந்து பார்க்கறதுக்காக ஆக்ராவில் வந்து ஆக்ரா சிறைச்சாலையில் வந்து இருந்திருக்காரு. 1888 காலகட்டத்தில் அவரோட சேர்ந்து இவர் வந்து வேலை பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இவருக்கே வந்து சிறைச்சாலையில் வந்து ஒரு வேலையை கொடுத்துருக்காங்க. அந்த டைல் தான் வந்து அந்த ஆக்ரா சிறைச்சாலையில் வந்து அந்த கார்ப்பரேட்டை தயாரிக்கும் வேலையில் வந்து ஈடுபட்டு எடுத்திருக்காங்க. அந்த கைதி அந்த ஆக்ரா சிறைச்சாலையில் வந்து அந்த கார்பரேட்டை தயாரிக்கிற வேலையில் வந்து அங்கே உள்ள சிறை கைதிகள் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அவங்களுமே வந்து கார்பரேட்லாம் தயாரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதை கொண்டு வந்து சில பேர் வந்து அந்த ஜெயிலில் உள்ளவங்க வந்து ஏற்றுமதியும் பண்ணியிருக்காங்க. அதை வந்து பொருள் காட்சிக்கு வந்து இங்கிலாந்தில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க அந்த ஜெயிலர். அந்த இன்ஃபர்மேஷன் என்ன சொல்கிறாங்க.
1886ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் நடந்த இந்திய பாரம்பரிய கண்காட்சி ஒன்றில் கார்பெட்டுகளை காட்சிக்கு வைப்பதற்கு 34 கைதிகள் இங்கிலாந்துக்கு அழைத்து செல்லப்பட்டனர். இந்த பணியில் ஜெயிலர் ஜான் டெய்லருக்கு அதிக உதவிகள் செய்தார் Abdul Karim. இங்கிலாந்தில் நடந்த இந்த கண்காட்சியை விக்டோரியா மகாராணி பார்வையிட்டு பாராட்டினான்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 34 கைதிகளோட அவங்க தயாரித்த அந்த கார்பெட் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு இந்திய பொருள் காட்சி வந்து இங்கிலாந்தில் நடந்திருக்கு. அதுக்கு வந்து 34 கைதிகளையுமே கூட்டிகிட்டு அவர் போயிருக்காரு. அவர் பேர் என்னென்னா வந்து ஜான் டெய்லர். அவர் தான் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காரு. அங்கே மகாராணியை சந்திச்சிருக்காரு. அவங்களுமே வந்து இந்த கார்பெட்லாம் பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப வேலைப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து இந்திய நகைகள்லாம் வந்து கொஞ்சம் பரிசாக வந்து மகாராணிக்கு வந்து கொடுத்துருக்காரு. அதையுமே வந்து மகாராணி பார்த்துட்டு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் வந்து அவங்க அந்த ஜெயிலர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அவர் பேர் வந்து ஜான் டெய்லர். அவர்கிட்ட வந்து ஜெயிலர் அந்த வேலையை தானே பார்த்துட்டு இருந்தார் அந்த ஜெயிலர். ஸோ அவர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, எனக்கு நம்ப தகுந்த மாதிரி ஒரு 2 பேர் வந்து எனக்கு வேணும், அவங்கள வந்து என்னோட தனிப்பட்ட அலுவலக பணிக்கு வந்து நான் வச்சுக்கணும், இந்தியாவிலேருந்து ஒரு 2 பேரை நான் அனுப்ப முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த ஜெயிலர்கிட்ட கேட்டோன்னே அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த ஜெயிலர் என்ன பண்ணியிருக்காரு, சரி நம்ம இவங்க கேட்ட மாதிரி நம்ம செஞ்சால் நமக்கு வந்து பதவி உயர்வு இங்கே கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு 2 பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் வந்து இந்த Abdul Karim. மகாராணிக்கு இந்த உதவி செய்வதன் மூலம் தனது பதவியை உயர்த்தி கொள்ளலாம் என்று திட்டமிட்ட ஜான் டெய்லர் இந்தியா சென்றவுடன் அனுப்பி வைப்பதாக உறுதியளித்தார். இந்தியா திரும்பிய சில வாரங்களில் 2 பேரை தெரிவு செய்தார். ஒருவர் Abdul Karim, மற்றவர் முகமது பக்ஷி அப்படின்னு சொல்லி. அப்போ தான் வந்து இந்த அப்துல் கரீமையும் முகமது பக்ஷி அவங்க 2 பேர்த்தையுமே தேர்ந்தெடுத்திருக்காரு. ரெண்டு பேத்துக்குமே வந்து ஆங்கில பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஆங்கில பயிற்சி அமைச்சு இங்கேருந்து அனுப்பிச்சி விட்ருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து உருது பெர்ஷியன் மொழி தான் தெரியும். அவங்களுக்கு வந்து ஓரளவு ஆங்கில பயிற்சி, அதுக்கப்புறம் வந்து அரண்மனையில் எப்படி இருக்கும், இங்கிலாந்தில் அவங்க அந்த அரண்மனைலாம் எப்படி இருக்கும், ராணிக்கிட்ட வந்து எப்படி நீங்கள் பழகணும்னு சொல்லிட்டு சில பயிற்சிகள்லாம் கொடுத்து இங்கிலீஷ் அந்த ஆங்கில பயிற்சிகள்லாம் கொடுத்து அவங்களோட பழக்க வழக்கங்கள்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லி கொடுத்து அவங்கள வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து இங்கேருந்து ட்ரெயினில் மும்பை வரையும் போயிருக்காங்க. அங்கேருந்து கடல் ஏறி அப்புறம் லண்டனுக்கு போய் சேர்ந்துட்டாங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு அதிர்ஷ்டம். இந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் வந்து யாருக்குமே அமையாது. இந்த மாதிரி இங்கேருந்து போய் இங்கிலாந்தில் போய் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து எந்த அளவுக்கு வந்து விசுவாசமாக இருந்து அதை அவர் தேடிக்கிட்டார், அதுக்கப்புறம் எவ்வளோ சம்பாரிச்சார் அதெல்லாம் வந்து இங்கே சொல்கிறாங்க. சம்பாரிச்சாருன்னா வந்து அந்த பேரை எவ்வளோ சம்பாரிச்சார், அது மூலியமாக அவருக்கு என்னென்னலாம் கிடச்சிச்சு அப்படின்றதுமே இங்கே சொல்கிறாங்க. இங்கிலாந்து கிளம்புவதற்குள் ஆங்கிலேயரின் பழக்க வழக்கங்கள் குறித்து நன்றாக அறிந்து கொண்டார் கரீம். இருவரும் 1887 ஆக்ராவிலிருந்து மும்பை வரை ரயிலில் பயணம் செய்து அங்கே இருந்து கப்பலில் லண்டன் புறப்பட்டனர். ஜூன் மாதம் வின்ஸ்டர் கோட்டை அரண்மனைக்கு போய் சேர்ந்தனர். மகாராணியிடம் நூற்றுக்கணக்கான வேலையாட்கள் இருந்தனர். தனது அந்தரங்க பணிகளுக்கு விக்டோரியா ராணி இங்கிலாந்து வாசிகளையே பயன்படுத்தி வந்தார். முதன் முறையாக அவரது தனி அலுவலக பணிகளுக்காக 2 இந்தியர்கள் வேலைக்கு வந்திருப்பது அரண்மனையில் இருப்பவர்களுக்கே பெரும் ஆச்சரியமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அவங்களோட அலுவலக பணி, அவங்களோட அந்தரங்க பணிகள்லாம் வந்து இங்கிலாந்தில் உள்ளவங்க தான் வச்சுருப்பாங்க. முத முத 2 இந்தியர்கள் வந்திருக்காங்களே சொல்லி அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்திருக்கு. அதுமாதிரி வந்து அங்கே அரண்மனையிலே வந்து இவங்களுக்கு வந்து நிறையா வசதிகளும், அவங்க தங்குறதுக்கான ரூமு, சாப்பாடு, உடைகள் எல்லாத்தையுமே வந்து எலிசபெத் ராணி வந்து இவங்க எல்லாத்துக்குமே வந்து கொடுத்துருக்காங்க, இந்த 2 பேத்துக்குமே வந்து. அதுக்கப்புறம் அதுவரை வந்து ஓவியங்கள்லேயே பார்த்து ஆச்சரியப்பட்ட விக்டோரியா மகாராணியை வந்து நேரில் பார்த்தோன்னே வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காரு Abdul Karim. இதுவரை வந்து ஓவியங்கள்லாம் பார்த்துருக்கோம், அவங்களுக்குலாம் வந்து நம்ம அவங்கள பார்க்க முடியுமானே அப்படின்னு தெரில. ஆனால் இப்போ வந்து அவங்க பக்கத்தில் நின்று வேலை பார்க்குற அளவுக்கு நமக்கு அதிர்ஷ்டம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்து ரொம்ப ரொம்ப அதை எண்ணி எண்ணி வியந்திருக்காரு. இன்னொன்று வந்து அவங்க பார்க்குறது குட்டையாக பளிச்சு இருந்திருக்காங்க. அப்போதைக்கு அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 50, 60 வயசு நெருங்கிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அவங்கள்ட்ட வந்து எப்படி ஒரு ரொம்ப ரொம்ப இவங்க இங்கேருந்து சரியாக பரிசுகள்லாம் கொண்டு போயிருக்காரு. தங்கத்தாலான சில மோதிரங்கள்லாம் வந்து இந்த ஜெயிலர் வந்து அவங்கள்ட்ட கொடுத்து போய் மகாராணிகிட்ட கொடுத்துட்டு நீங்கள் வேலைக்கு சேர்ந்துருங்கன்னு சொல்லி சொன்னேன். அவங்கள வந்து ரொம்ப ரொம்ப பணிஞ்சு இருந்தாங்க, இதெல்லாம் கொடுத்து விட்டாங்க, இந்தியாவிலேருந்து எங்கள் ஜெயிலர் வந்து கொடுத்து விட்டாருன்னு சொல்லி சொல்லி பணிஞ்சு அவங்கள்ட்ட வந்து வேலைக்கு சேர்ந்துருக்காரு. அவங்களுமே வந்து ரொம்ப ரொம்ப மரியாதையாக வந்து நடந்துக்கிட்டாங்களாம் அவங்க ரெண்டு பேர்த்திட்ட. ஏன்னா இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க, நம்மளோட அலுவலக பணிக்காக வைக்கணும்னு சொல்லி அவங்க ரெண்டு பேர்த்திட்டையுமே வந்து ரொம்ப ரொம்ப மரியாதையாக வந்து ராணி நடந்துக்கிட்டாங்களாம். அதே மாதிரி வந்து அவங்களோட நாள் குறிப்பில், மகாராணியோட நாள் குறிப்பில் வந்து என்ன எழுதியிருப்பாங்கன்னா, ரெண்டு பேர் வந்து இந்தியாவிலேருந்து வந்தாங்க, என்னோட அலுவலக பணி என்னோட அந்தரங்க பணிக்காக வந்தாங்க, ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ரொம்ப மரியாதையாக என்னோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து வேலையை ஆரம்பித்தாங்கன்னு சொல்லி இங்கிலாந்து எலிசபெத் ராணி வந்து அவரோட நாட்குறிப்பில் வந்து இந்த அப்துல் கரீமை பற்றி சொல்லியிருக்காங்களாம். அந்த நாளை பற்றி விக்டோரியா மகாராணி தனது நாட்குறிப்பில், இந்தியாவிலிருந்து இரண்டு பணியாட்கள் இங்கு வந்து சேர்ந்தனர். இருவரும் எனது காலில் விழுந்து வணங்கி மிகவும் பயபக்தியோடு தங்களை அறிமுகப்படுத்தி கொண்டனர். அதில் Abdul Karim என்பவர் உயரமாகவும் திடகாத்திரமாகவும் இருந்தார். அவரது பேச்சில் மிகுந்த பணிவு இருந்தது என்று குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரொம்ப திடகாத்திரமாக ரொம்ப திறமையாக இருந்தார். அவரோட பேச்சில் வந்து ரொம்ப ரொம்ப பணிவு இருந்துச்சுன்னு சொல்லி முதல் நாள் எலிசபெத் ராணிகிட்ட வந்து பழகுனதுலேயே வந்து அவங்க வந்து இவ்வளோ அழகாக வந்து ஒரு பேர் வாங்கியிருக்காரு Abdul Karim. முதல் பார்வையிலேயே விசுவாசமான வேலையாள் என்பது போல தன்னை பற்றிய மனப்பதிப்பை உண்டாக்கிய Abdul Karim அதன் பிறகு விக்டோரியா மகாராணியின் எடுபிடி ஆளாக நாள் முழுவதும் கூடவே இருந்தார். பக்ஷியை விட அப்துல் கரீமை தான் மகாராணிக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஆகவே அவருக்கு ஆங்கிலத்தில் சிறப்பு பயிற்சி அளிக்க மகாராணி உத்தரவிட்டார்னு சொல்லிட்டு Abdul Karim அந்த பக்ஷி ரெண்டு பேருமே போயிருக்காங்க. பட் அந்த பக்ஷியை விட வந்து அப்துல் கரீமை தான் வந்து மகாராணிக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சான். அவருக்கு வந்து இங்கே வந்து ஒரு ஆங்கில பயிற்சி எடுத்து தான் வந்து அமுச்சு விட்ருப்பாங்க இந்தியாவிலேருந்து. பட் இருந்தாலும் இங்கே தனிப்பட்ட ஒரு ஆங்கில பயிற்சி கொடுங்க, அவரை வந்து என்னோட அந்தரங்க வேலைக்கெல்லாம் அவரை வந்து வச்சுக்கணும், முக்கியமான அலுவலக பணிக்கு அவரை வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஆங்கில பயிற்சி வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு வந்து அப்துல் கரீம்கிட்ட மகாராணி என்ன பண்ணியிருக்காங்க, எனக்கு வந்து ஹிந்துஸ்தானி வந்து உங்கள்கிட்ட இருந்து கற்றுக்கணும், அதையுமே கற்றுக் கொடுங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட இருந்து கற்றுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அரண்மனை உள்ளவங்கள்ட்டலாம் சொல்லியிருக்காங்க, இவர் தான் வந்து எனக்கு ஹிந்துஸ்தானி கற்றுக் கொடுத்துட்டு இருக்காருன்னு. இதை வந்து பயன்படுத்திக்கிட்டு Abdul Karim என்ன நினச்சிருக்காரு, பரவாயில்ல இதுதான் கரெக்டான சான்ஸு, நமக்கு நம்ம மேலே நிறைய மரியாதை வந்துச்சு, நமக்குமே நிறைய பொறுப்பு கொடுத்துட்டு இருக்காங்க, அதனால் இதுதான் சான்ஸ்னு சொல்லிட்டு நம்ம வந்து மகாராணிகிட்ட போய் ஒன்று கேட்கலாம் அப்படின்னு சொல்லி மகாராணிகிட்ட என்ன கேட்டிருக்காருன்னா, நான் எத்தனை நாள் தான் இந்த எடுபடி வேலையை பார்த்துட்டு இருக்குது, எனக்கு ஏதாச்சும் ஒரு பொறுப்பு கொடுங்க, எனக்கு ஏதாச்சும் ஒரு பொறுப்புமாய் ஏதாச்சும் ஒரு கௌரவமான பொறுப்புமாய் கொடுங்க அப்படின்னோடனே அப்போ வந்து ரொம்ப ரொம்ப விசுவாசமாக இருக்காரே, நான் அவர் கேட்டதை பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து எனக்கு இந்துஸ்தான் சொல்லிக் கொடுக்க வந்த டீச்சர் இவருன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அதையுமே இங்கே சொல்கிறாங்க. நாள் முழுவதும் வெறும் மேஜையாளாக எடுபடி வேலைகள் செய்வது எனது தகுதிக்கு உரியதாக இல்லை. ஆகவே தனக்கு ஏதாவது பொறுப்பான வேலை தர வேண்டும் என்று அவர் மகாராணியை கேட்டுக்கொண்டார். உடனே மகாராணி அவருக்கு முன்ஷி என்ற பதவியை அளித்து அவரை தனது ஹிந்துஸ்தானி ஆசிரியர் என்று கௌரவித்தார். இது பக்ஸிக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியதுன்னு சொல்லிட்டு இது வந்து அவர் கூட வந்தவர் ரெண்டு பேர் வந்தாங்கல்ல, அவர் பக்ஸிக்கு வந்து ரொம்ப ரொம்ப கோவம் ஆயிடுச்சு. என்னடா வந்து இவருக்கே வந்து எல்லா உதவியும் பண்ணுறாங்க, எல்லா பொறுப்பும் கொடுக்குறாங்க, நம்மளை கண்டுக்கவே மாட்டுறாங்களே அப்படின்னு சொல்லி அவர் கூட போன பக்ஸிக்கு வந்து கொஞ்சம் கோவம் வந்து அவரை பற்றி நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து அங்கே உள்ள மூலியமாக பரப்ப ஆரம்பித்தாங்களாம். கரீம் வந்து சரியாக வேலை செய்கிறதில்ல அது இதுன்னு சொல்லி இவர் வந்து அங்கே உள்ளவங்களை யூஸ் பண்ணி அந்த கரீம் மேலே வந்து நிறையா அவதூறுகளை வந்து பரப்ப ஆரம்பிச்சிட்டாராம் அவர். ராணி அப்துல் கரீமை தனது சொந்த உதவியாளர் போலவே கூடவே வைத்துக்கொள்ள ஆரம்பித்தார். அதன் காரணமாக அப்துல் கரீமுக்கு முன் ராணியின் அந்தரங்க வேலையாளாக இருந்த ஜான் பிரவுனுக்கு ஒதுக்கப்பட்டிருந்த அறை அப்துல் கரீமுக்கு வழங்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி வந்து ஜான் பிரவுன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்திருக்காரு ஜான் பிரவுனுக்கு. ஸோ அவர் தான் வந்து மகாராணிக்கு வந்து அந்தரங்க வேலை பார்க்குறதுக்குலாம் வந்து தனியாக இருந்திருப்பார். அவருக்குன்னு சொல்லி ஒரு ஆஃபீஸ்லாம் இருக்குமா. பட் அவர் வந்து ராணியோட வந்து காதலன் கூட வந்து அங்கே வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்களாம். பட் அவரோட இடத்த வந்து இப்போ அப்துல் கரீமுக்கு வந்து கொடுத்துட்டாங்களாம். தனியாக அந்தரங்க வேலையெல்லாம் வந்து இவர் தான் பார்க்கணும், தனியாக அலுவலகத்தில் வந்து இவர் தான் இருக்கணும்னு சொல்லி அவரோட ரூம் எல்லாத்தையுமே வந்து அப்துல் கரீமுக்கு வந்து கொடுத்துட்டாங்களாம். ஏன்னா அவர் வந்து இறந்து போயிட்டாராம். ஸோ அவர் இறந்து போனோடனே வந்து அவரோட இடத்த வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியாமல் வந்து மகாராணி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அந்த இடத்த வந்து அப்துல் கரீம் வந்து ரீப்ளேஸ் பண்ணார் அப்படின்றதையுமே இங்கே சொல்கிறாங்க. ஜான் பிரவுன் மகாராணியின் நெருக்கமான வேலைக்காரராக இருந்தவர். ராணியின் ரகசிய காதலன் என்றெல்லாம் கூட அரண்மனையில் வதந்தி உலாவியது. திடீரென ஜான் பிரவுன் இறந்து போனது மகாராணியால் தாங்கிக் கொள்ள முடியவே இல்லை. அந்த மன வெறுமையை போக்கும் விதமாக Abdul Karim செயல்படுவதாக அரண்மனை ஊழியர்கள் பேச ஆரம்பித்தனர் அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு வந்து ஒரு மனசுக்கு ரொம்ப பிடிச்ச வந்து Abdul Karim வந்து மாறிட்டார். அதுக்கப்புறம் ஒரு சின்ன குறிப்பாக வந்து சொல்லி இந்த பகுதியை வந்து முடிக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி 2 புத்தகம் வேறு போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு இந்தியா வராரு, இதை மட்டும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இங்கிலாந்து போய் நிறையா பண்ணியிருக்காரு. அதை வந்து அடுத்த சாப்டரில் சொல்கிறாங்க. நான் இந்த பகுதி இதோட சொல்லி முடிச்சுட்டு அடுத்த சாப்டரில் வந்து அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, அவர் என்னெல்லாம் மறுபடியும் பண்ணார், திருப்பி இந்தியா வந்துட்டு மறுபடியும் இங்கிலாந்து போயிட்டு என்னெல்லாம் பண்ணார் அப்படின்றத வந்து அடுத்த சாப்டரில் சொல்லலாம். ஏன்னா இந்தியா வந்தப்போ தான் தெரிஞ்சிருக்கு, நம்ம வந்து பதவி உயர்வு வந்து நம்ம அப்பாவுக்கும் நம்மளை அமுச்சு விட்ட ஜெயிலருக்கும் கேட்டோம், இவங்களும் மகாராணி வந்து சரின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நம்ம ரொம்ப நம்பிக்கையால் ஆகிட்டோம், நம்ம கேட்டதெல்லாம் மகாராணி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு என்னை அமுச்சு விட்ட அந்த ஜெயிலருக்கும் எங்கள் அப்பாவுக்கும் வந்து பதவி உயர்வு கௌரவம்லாம் கொடுங்கன்னு சொல்லி மகாராணிகிட்ட கேட்டோன்னே மகாராணி சரின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் அது நடக்கலை. அப்போ இடையில யாரோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதை தடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி இந்தியா வந்தோடனே தான் அவர் தெரிஞ்சான். ஒரு விடுப்பு எடுத்துகிட்டு இந்தியா வந்திருக்காரு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் போய் அவங்கள என்னென்னலாம் பண்ணாருன்னு சொல்லி அதை அடுத்த பகுதியில் சொல்கிறாங்க. இப்போ நான் இதை மட்டும் சொல்லி இந்த பகுதியை முடிச்சிடுறேன். 2 வருடங்களுக்குள் அரண்மனையின் முக்கிய ஊழியராக ஆகிவிட்டார் Abdul Karim. பல மணி நேரம் மகாராணியோடு தனித்து உரையாடுவது, இசை கேட்பது, மகாராணி கலந்து கொள்ளும் நடன விருந்துகளுக்கு போவது. அவரும் அரச குடும்பத்து மனிதரைப் போலவே இருந்தார். அவருடைய செல்வாக்கு அதிகரித்தது. ஆக்ராவில் உள்ள ஜான் டெய்லருக்கு பதவி உயர்வு அளிக்கப்பட வேண்டும், தனது தந்தைக்கு மானியமும் விருதும் தர வேண்டும் என்று நேரம் அறிந்து மகாராணியிடம் சொன்னார் Abdul Karim. மகாராணி உடனே உத்தரவுகளை பிறப்பித்தார். ஆனாலும் அந்த உத்தரவு பின்பற்றப்படவே இல்லை. அந்த ஜான் டெய்லர்னா வந்து அவர் தான் வந்து ஜெயிலர், இவரை வந்து அமுச்சு விட்டவர். 2 பேரும் அமுச்சு விடுங்கன்னு சொல்லி மகாராணி கேட்டதுக்காக அமுச்சு விட்டவர் தான் வந்து அந்த ஜான் டெய்லர். ஸோ அவருக்கும் தன்னோட அப்பாவுக்கும் வந்து நிறைய விஷயத்தை கேட்டிருக்காரு. ஸோ மகாராணி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் வந்து அவங்க உத்தரவு பிறப்பித்து வந்து அது நடக்கலையாம். 1888 4 மாத விடுமுறையில் இந்தியாவுக்கு வந்த Abdul Karim இங்கே வசித்த தனது மனைவி மற்றும் உறவினர்களை அழைத்து கொண்டு லண்டன் கிளம்பினார். இந்த சந்தர்ப்பத்தில் ஜான் டெய்லர் பதவி உயர்வுக்கு யாரெல்லாம் தடையாக இருக்கிறார்கள் என்று அறிந்து கொண்டார். இங்கிலாந்து சென்றவுடன் அவர்களை எல்லாம் களையெடுக்க ஆரம்பித்தார்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு வந்து 4 மாதம் வந்து விடுப்பெடுத்து வந்திருக்காரு. தன்னோட பிள்ளைங்க ஒய்ஃபெல்லாம் கூட்டிகிட்டு மறுபடியும் லண்டனுக்கு கிளம்பியிருக்காரு. அந்த இங்கிலாந்து மகாராணி அவங்கள்ட்ட வேலை செய்ய அந்த டைட்டில் தான் வந்து தெரிஞ்சிருக்கு. தன்னை அமுச்சு விட்ட ஜெயிலர் அந்த அவரோட பேர் வந்து என்ன திருப்பி நான் மறந்துட்டேன், ஜான் டெய்லர். ஸோ அந்த ஜான் டெய்லருக்கு வந்து பதவி கேட்டும் கொடுக்காம இருக்காங்கன்னா அதை யாரெல்லாம் வந்து கண்டுபிடிக்கிறார், ஓ இவங்க தான் இதெல்லாம் தடுத்து நிறுத்துறாங்களான்னு சொல்லி மறுபடியும் அங்கே போய் அவங்கெல்லாம் வந்து களை எடுத்திருக்காருன்னு சொல்லி இந்த பகுதியை வந்து இதோட முடிக்கிறாங்க. ஸோ அடுத்து அவர் என்னெல்லாம் பண்ணார் அங்கே மறுபடியும் லண்டன் இங்கிலாந்துக்கு போயின்றதை நம்ம அடுத்த பகுதியில் பார்ப்போம். ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகம் வாங்கி படிங்க. அவ்வளோ வரலாறுகள் நிறைந்த புத்தகம் எனது இந்தியா எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. நன்றி.